ஒரு மனிதர் வந்து அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதரத்துல, அல்லாஹ்வின் தூதரே, இறைவனிடத்துல நான் எப்படி துவா செய்யணும், எப்படி பிரார்த்தனை செய்யணும், எனக்கு அதை சொல்லித்தாங்களேன் அப்படின்னு கேட்கும்போது நபி நாயகம் இந்த துவாவை சொல்லித் தருகிறார்கள். துவாவை சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, அதனால் கிடைக்கிற சிறப்பை இந்த செய்தியிலேயே நபி நாயகம் குறிப்பிடுகிறார்கள். அந்த மனிதருக்கு நபி நாயகம் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை என்ன? ரசூலுல்லாஹ் அந்த மனிதருக்கு சொல்றாங்க, நீ அல்லாஹ்ட்ட துவா கேட்கும்போது என்ன கேட்கணும்னா, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. நாலே வாசகம். இந்த நான்கே வாசகம் இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த நான்கே வாசகங்களை கொண்ட இந்த துவாவின் பொருள் என்ன? அல்லாஹும் மக்ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு, வர்ஹம்னி எனக்கு அருள் புரி, வஆஃபினி எனக்கு சுகமளித்து விடு, வர்சுக்னி எனக்கு ரிஸ்கை வழங்கு. இந்த துவாவை சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தோழரே, இந்த துவா எப்படிப்பட்ட துவா தெரியுமா? இந்த துனியாவையும் உனக்கு ஒன்றிணைத்து விடுகிறது, மறுமையையும் உனக்கு ஒன்றிணைத்து விடுகிறது. அப்படின்னா என்ன? துனியாவுல உனக்கு தேவையான விஷயம், மறுமையில தேவையான விஷயம் ரெண்டையும் சேர்த்து தந்துருதுப்பா உனக்கு. இந்த ஒரு துவாவை நீ அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து கேட்டு வந்தா துனியாவும் உனக்கு கிடைத்து விடும், அல்லாஹ்வுடைய.